ஜோதிடத்தில் நமது முன்னோர்கள் மிக முக்கியமான விஷயங்களை சூட்சமமான முறையில் சொல்லியிருக்கிறார்கள். ஒவ்வொரு ராசிக்கும் கடன்கள் அடைவதற்காக என்னென்ன செய்ய வேண்டும், எதையெல்லாம் செய்யக்கூடாது, எந்தெந்த கடவுளை வழிபடலாம் என்ற பரிகார முறைகளையும் சொல்லியிருக்கிறார்கள். ரிஷபம் இவர்கள் சொன்ன வாக்கை காப்பாற்றும் குணமுடையவர்கள். வெண்மை நிறம் இவர்களுக்கு வெற்றியை தரும். எனவே இவர்கள் அணியும் ஆடையில் வெண்மை நிறம் அவசியம் இருத்தல் வேண்டும். பொதுவாகவே ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்தில் பிறந்த நீங்கள் எதையுமே திட்டமிட்டுத்தான் செய்வீர்கள். ரிஷப ராசியின் அதிபதி சுக்கிரன். ரிஷப ராசிக்காரர்களின் ராசி அதிபதியும் ரணருண ரோகாதிபதியும் சுக்கிரன். வடமொழியில் ரிஷபம் என்பதற்கு எருது என்று பொருள். ரிஷபராசி மந்திரி ராசி எனப்படுகிறது. தனக்கு கொடுத்த வேலைகளை கம்பீரமாக செய்து முடிப்பார். அவ்வேலையை நேர்த்தியாகவும் செய்து முடித்து பாராட்டு பெறுவதில் வல்லவர். சனி பகவான் சுக்கிரனின் சேர்க்கையை பெற்றால் வண்டி வாகனங்கள் மூலமும் டிராவல்ஸ் போன்றவற்றிலும் பெண்கள் உபயோகிக்கும் அழகு சாதனப் பொருட்கள் விற்பனை, கட்டிடத்துறைகளில் சாதிக்கும் அமைப்பு உண்டாகும். இந்த ராசியில் பிறந்தவர் வேலையில் முழு மனதுடன் உழைப்பவர். பணத்தை கடவுளாக நினைப்பவர். இவரிடம் பணம் தங்காது. எவ்வளவு சம்பாதிக்கிறாரோ அவ்வளவு செலவு ஆகும். பணம் சம்பாதிப்பதில் வல்லவர். உடல் உழைப்பால் அதிகம் கஷ்டப்பட்டு பணம் சம்பாதிப்பதை விட மூளைக்கு வேலை கொடுத்து எளிதாக அதிக பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். அதற்கு நிகரான அறிவாளியாகவும் இருப்பார்கள். சிந்தனைகளும் அவர்களின் பொருளாதார நிலையை உயர்த்துவது பற்றியே இருக்கும். இவர்கள் வளர்பிறையில் ஞாயிறு, செவ்வாய் ஆகிய நாட்களிலும், தேய்பிறையில் வியாழன், வெள்ளி ஆகிய நாட்களிலும் கடன் கொடுப்பதை வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. கடன் அடைவதற்கான parikaram வழிபாடு. சிவனை வழிபட்டால் நன்மைகள் ஏற்படும். வாசல் கிழக்கு, தெற்கு ஆகிய திசைகளில் நின்று கடனை அடைப்பது நன்மை தரும். புதன், வெள்ளி ஆகிய கிழமைகளில் கடன் அடைப்பதை தொடங்கினால் சீக்கிரம் கடன் அடையும். ரிஷபராசிக்காரர்கள் மல்லிகையை மகாலட்சுமிக்கு சமர்ப்பித்து வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லி வணங்கி வருவது நன்மையை கொடுக்கும். தினசரி உடலில் வெள்ளை ஆடைகளை பயன்படுத்துவதும் மாற்றத்தை கொடுக்கும். சுக்கிரன் ஹோரையில் இவர்கள் கடன்களை அடைக்கத் தொடங்குவது மிகுந்த பலத்தை கொடுக்கும். செல்ல வேண்டிய தலம் திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலுக்குச் சென்று அரங்கனை தரிசித்து வாருங்கள்.